தற்போது இணையத்தை ஆக்கிரமித்திருக்கும் வீடியோ என்றால் அது ஆப்கானிஸ்தானுக்கு சுற்றுலா சென்ற இந்திய சுற்றுலா பயணியின் வீடியோதான். இந்திய சுற்றுலா பயணியை மறித்து Taliban பாதுகாப்பு படையினர் செய்த காரியம் இந்தியாவின் மதிப்பை உலகிற்கே பறைசாற்றியுள்ளது. மேலும் பலரையும் வியக்கவும் வைத்திருக்கிறது. இது தொடர்பான வீடியோக்கள் தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற போது india ஒரு புதிய தலைமை பாதையை தொடங்கியது. முன்னர் பிற நாடுகளை பின்பற்றிய நாடாக இருந்த india இன்று தன் சொந்த தீர்மானங்களால் உலக அரங்கில் வலிமையாக நிற்கிறது. மேலும் மோடியின் வெளிநாட்டு கொள்கைகள் இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இது தற்போது ஆப்கானிஸ்தானில் எதிரொலித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் Taliban கள் ஆட்சி நடக்கிறது. ஆப்கானில் இருந்து நேட்டோ படைகள் வெளியேறிய நிலையில் அந்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை Taliban கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைப்பற்றினர். Taliban கள் ஆட்சியில் அடக்குமுறைகள் அதிகம் இருக்கும் என்ற அச்சத்தில் ஆட்சி அமைந்ததும் அந்த நாட்டில் இருந்து மக்கள் ஓட்டம் கூட பிடித்தனர். Taliban அரசு உலகின் பல்வேறு நாடுகளால் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆப்கானிஸ்தானின் Taliban ஆட்சிக்கு india சட்டப்பூர்வமாக இதுவரை அங்கீகாரம் வழங்கவில்லை. எனினும் கடந்த ஜனவரி மாதம் துபாயில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியை ஆப்கானிஸ்தானின் Taliban அரசின் வெளியுறவு அமைச்சர் முத்தாகி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது ஈரானிய சாபஹார் துறைமுகம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தரப்பினரும் விவாதித்தனர். ஆப்கானிஸ்தானில் மோடி தலைமையிலான அரசு ஏற்கனவே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோடி ஆட்சியில் india தனது வெளிநாட்டு கொள்கையில் மனிதநேயத்தை முன்னிலைப்படுத்தியுள்ளது. அரசியல் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த உறவுகளை மட்டுமல்ல, மனிதநேயம் சார்ந்த உதவிகளையும் வலுவாக முன்னெடுத்து வருகிறது. இது ஆப்கானிஸ்தானில் india Taliban உறவுக்கும் வெளிப்படையாக பறைசாற்றப்பட்டுள்ளது. Taliban ஆட்சியில் இருந்தாலும் india ஆதரவளிக்க உதவிக்கு செல்லும் நாடாக இருக்கிறது. இதுதான் Taliban வீரர்களின் மனதில் india நண்பர் நாடு என்ற மரியாதையை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா பயணியான ஒருவர் பைக்கில் ஆப்கானிஸ்தான் பயணம் செய்தார். அவர் ஒரு சோதனை சாவடியில் துப்பாக்கியுடன் நின்ற Taliban வீரர்களால் நிறுத்தப்பட்டார். வழக்கமாக பாஸ்போர்ட் கேட்டனர். மேலும் எங்கிருந்து வருகிறீர்கள் என கேட்டனர். அப்போது அந்த சுற்றுலா பயணி நான் இந்தியாவிலிருந்து வந்தவன் என கூறியதும் அங்கு காட்சி மாறியது. Taliban வீரர்கள் புன்சிரிப்புடன் அவரை வரவேற்று பாஸ்போர்ட்டை சரிபார்க்காமலேயே செல்ல அனுமதித்தனர். பிரச்சனை இல்லை, செல்லுங்கள் என கூறி அனுப்பிவிட்டனர். இந்த காட்சி அவரது கேமராவில் பதிவாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டார், ஆப்கானிஸ்தான் தனது உண்மையான நண்பர்களை இப்படித்தான் நடத்துகிறது. இந்த சம்பவம் சாதாரணமல்ல, இது இந்தியாவின் உலகளவில் உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்தும் சின்னமாகும். மோடியின் தலைமையில் உருவாகி வரும் புதிய india உலக அரங்கில் வலிமையுடன் நிற்கும் ஒரு நாடாக மாறியுள்ளது என கூறியிருக்கிறார். இந்த வீடியோவுக்கு பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். அதில் நெட்டிசன் ஒருவர் கூறுகையில், இது இதயத்தை தொடும் தருணம், எதிர்பாராத இடங்களில் கூட மரியாதையும் நட்பும் ஒளிர்கிறது. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான பிணைப்பு தற்போது முன்னேறியிருக்கிறது. மற்றொரு நெட்டிசன் கூறுகையில், இது உண்மையான நட்பின் சக்தி, பயம் இல்லை, சந்தேகம் இல்லை, வெறும் மரியாதையும் சகோதரத்துவமும் அரசியலையும் எல்லைகளையும் கடந்தது என்று பதிவிட்டிருக்கிறார்.